sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
இடியுடன் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. யாழ்ப்பாணத்தில் தவறான முடிவெடுத்து குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழப்பு. நாட்டை மீட்பதற்காக களமிறங்கிய IMF, இலங்கைக்கு அவசர நிதி ஒதுக்கீடு. யாழ்ப்பாணத்தில் பெரும் தொகை போதைப் பொருட்களுடன் சிக்கிக் கொண்ட நபர். யாழ் பல்கலைக்கழகத்தில் புதிதாக 3 பேராசிரியர்கள் நியமனம். அமைச்சர் நளிந்த ஜெயதிசவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெய்து வரும் கடும் மழை, மக்கள் பெரும் பாதிப்பு. பேரிடர்களில் பணிகளை தாமதப்படுத்தியது வெட்கக்கேடானது, வடமாகாண ஆளுநர் தெரிவிப்பு. இலங்கை போர்க்குற்றவாளிகள் மீதான தடைகள் பிரித்தானியா வழங்கிய உறுதிமொழி. கண்டி மாவட்டத்தில் மழை வீழ்ச்சி பதிவு, மீண்டும் மண் சரிவு அபாய எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கிழக்கு ஊவா மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் மத்திய மாகாணத்திலும் பொலன்னறுவை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். சப்ரகமுவ மேற்கு மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அதிகாலை வேளை மூடு பனியுடன் கூடிய வானிலை காணப்படும். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தினால் ஏற்படுகின்ற சேதங்களை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்தார். கோப்பாய் பகுதியைச் சேர்ந்த தங்க வடிவில் முருகானந்தன் வயது 34 என்பவரை உயிரிழந்தார். இவர் கடந்த சில நாட்களாக மனவிரக்தியில் இருந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் அவர் மதுபோதையில் காணப்பட்ட நிலையில் நேற்று காலை சடலமாக மீட்கப்பட்டார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டிருக்கிறார். உடல்கூற்று பரிசோதனையின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை விரைவான நிதியுதவி கருவியின் கீழ் இலங்கைக்கு அவசர நிதியுதவி வழங்க ஒப்புதல் வழங்கியுள்ளது. அதன் மூலம் சுமார் 206 மில்லியன் அமெரிக்க டாலர்களை உடனடியாக பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு இலங்கைக்கு கிடைத்துள்ளது. பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய டிட்வா புயலால் ஏற்பட்ட அவசர தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கும் நாட்டின் பேரியல் பொருளாதார ஸ்திரத்தன்மையை பேணுவதற்கும் இந்த நிதியுதவி இலங்கைக்கு பக்கபலமாக அமையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புயலால் ஏற்பட்ட பாதிப்புகளை மதிப்பிடுவதற்கும் இலங்கையின் மீட்சி மற்றும் புனரமைப்பு பணிகளுக்கு நாணய நிதியத்தின் ஆதரவு திட்டம் எவ்வாறு சிறந்த முறையில் உதவ முடியும் என்பதை ஆராய்வதற்கும் மேலதிக காலம் தேவைப்படுகிறது. இதன் காரணமாக நீடிக்கப்பட்ட நிதி வசதியின் கீழான ஐந்தாவது மீளாய்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான கலந்துரையாடல்கள் 2026ஆம் ஆண்டின் முதல் பகுதியில் மீண்டும் ஆரம்பமாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் போதைப் பொருட்களுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடமிருந்து 6,40,00,000 ரூபாய் பெறுமதியான 182 கிலோகிராம் கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த கைது நடவடிக்கை நெல்லியடி காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நெல்லியடி அரசு புலனாய்வு சேவைக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பிரகாரம் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். இதன்பொழுது புலோலி பகுதியில் வீட்டிற்குள் பதுக்கி வைக்கப்பட்ட நிலையில் 6.4 கோடி ரூபாய் பெறுமதியான கேரளா கஞ்சா மீட்கப்பட்டது. இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கை பருத்தித்துறை காவல் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் மேற்கொள்ளப்பட்டதாகவும் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் காவல்துறையினர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர்கள் இருவர் திறமை அடிப்படையில் பேராசிரியர்களாக பதவி உயர்த்தப்பட்டதோடு யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் சட்ட வைத்திய நிபுணர் ஒருவர் திறந்த விளம்பரப்படுத்தலின் மூலம் பேராசிரியராக நியமிக்கப்பட்டுள்ளார். பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு சுற்றறிக்கை நியமங்களுக்கு அமைய திறமையின் அடிப்படையில் பேராசிரியர் பதவிக்கு விண்ணப்பித்த சேர் பொன்னம்பலம் ராமநாதன் காண்பிய ஆற்றிகை கலை பீடத்தின் இசைத்துறையைச் சேர்ந்த சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி சுகன்யா அரவிந்தன் மற்றும் முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிக பீடத்தின் சந்தைப்படுத்தல் துறையைச் சேர்ந்த சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி சிவராஜா ராஜ் உமேஷ் ஆகியோர் பேராசிரியர்களாக பதவி உயர்த்தப்பட்டுள்ளனர். மேலும் திறந்த விளம்பரப்படுத்தல் அடிப்படையில் பேராசிரியர் பதவிக்கு விண்ணப்பித்த யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் சட்ட வைத்திய நிபுணர் உருத்திர பசுபதி மயூர்தன் பேராசிரியராக நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் பல்கலைக்கழக பேரவையின் கூட்டம் நேற்று துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா தலைமையில் நடைபெற்றது. இறக்குமதி செய்யப்பட்ட தரமற்ற மருந்துகள் மற்றும் தடுப்பூசி விடயத்தில் சுகாதார அமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும். எனினும் அமைச்சர் தற்போது பொறுப்பிலிருந்து தப்பிக்க முயற்சித்து வருவதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சய பெரேரா தெரிவித்தார். இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பல தடுப்பூசிகளை தேசிய மருந்து ஒழுங்குமுறை ஆணையம் தடை செய்திருப்பதும் அந்த மருந்துகளின் தரமற்ற தன்மையும் அந்த மருந்துகளை பயன்படுத்திய சில நோயாளிகளுக்கு ஏற்பட்ட ஒவ்வாமை எதிர்விளைவுகள் அரசியல் அரங்கிலும் சமூகத்திலும் பேசுபொருளாக மாறியிருந்தது. நேற்று காலை ஐக்கிய மக்கள் சக்தி ஏற்பாடு செய்த ஊடகவியலாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சய பெரேராவிடம் இந்த நிலைமை தொடர்பில் கேள்வி எழுப்பினர். மேலும் கருத்து வெளியிட்ட அவர், தற்போது அரசாங்கம் அறிமுகப்படுத்துவதாக கூறும் அரசியல் நெறிமுறைகளின்படி சரியாக இருந்தால் சுகாதார அமைச்சர் இந்த நேரத்தில் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்க வேண்டும். எவ்வாறாயினும் தேவையான தகவல்களை பெற்ற பிறகு சட்ட அடிப்படையில் அமைச்சருக்கு எதிராக சம்பந்தப்பட்ட நிறுவனங்களில் முறைப்பாடு செய்ய எதிர்பார்க்கிறோம். எனினும் இந்த சம்பவம் தொடர்பாக தற்போது தேவையான தகவல்களை சேகரித்து வருகிறோம் என அவர் மேலும் தெரிவித்தார்.
வடகிழ் பருவப்பெயர்ச்சி மழை தற்பொழுது மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெய்து வருகிறது. இதனால் மாவட்டத்தில் உள்ள தாழ் நிலங்களில் வெள்ள நீர் தேங்கியுள்ளதோடு அவ்வாறு தேங்கியுள்ள வெள்ள நீர் முறையான வடிகானின்றி வழிந்தோட முடியாதுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிராமங்களின் உள் வீதிகளில் இவ்வாறு வெள்ள நீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்களும் மாணவர்களும் மிகுந்த சிரமங்களை எதிர்கொண்டு வருவதாகவும் இந்த நிலைமையால் தொற்றுக்கள் ஏற்படும் அபாயம் உள்ளதாக மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த வருடம் ஆரம்பத்திலிருந்து இதுவரை கனமழை பெய்து வருகிறது. நேற்று காலை 8:30 மணி வரையில் கடந்த 24 மணித்தியாலங்களில் நவகிரி பகுதியில் 19 மில்லிமீட்டர், தும்பங்கேணி பகுதியில் 32 மில்லிமீட்டர், மயிலம்பாவெளியில் 53 மில்லிமீட்டர், கட்டுமுறிவு பகுதியில் 42 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக மாவட்ட வானிலை அவதான நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் மாவட்டத்தில் உள்ள பழுகாமம், வெல்லாவெளி, வவுணத்தீவு, பட்டிப்பளை, களுதாவளை, களுவாஞ்சிக்குடி, குருமன்வெளி உள்ளிட்ட பல இடங்களில் உள்ள சிறிய குளங்கள் நிரம்பி வழியும் நிலை காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் உயிருக்கு போராடும் இடர் வேளையில் எரிபொருள் மற்றும் நிதியை காரணம் காட்டி பணிகளை தாமதப்படுத்துவது எவ்வகையிலும் ஏற்புடையது அல்ல என வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்தார். வடக்கு மாகாணத்தில் உள்ள கைதடி உள்ளூராட்சி ஆணையாளர் அலுவலகத்தில் இதனை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பேரிடர் காலங்களில் மக்களின் துயர் துடைக்க இரவு பகலாக உழைத்த பல தவிசாளர்களை பாராட்டுகின்ற அதேவேளை சில கசப்பான உண்மைகளையும் சுட்டிக்காட்ட வேண்டியுள்ளது. பேரிடர் வேளையில் சில சபைகளின் செயற்பாடுகள் தொடர்பில் மாவட்ட மற்றும் பிரதேச செயலாளர்கள் என்னிடம் கவலையோடு முறையிட்டதாக அவர் தெரிவித்தார். இலங்கை போர்க்குற்றவாளிகள் மீதான பிரித்தானியாவின் தடைகள் தொடரும் என அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் ஜெவெட் கூப்பர் தெரிவித்தார். வெளியுறவு அமைச்சர் ஜெவெட் கூப்பர் தலைமையில் இந்த வாரம் பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் வெளியுறவு தெரிவுக்குழு கூட்டம் இடம்பெற்றது. இந்த கூட்டத்தின் போது இலங்கை தொடர்பான பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டன. இலங்கையில் மனித உரிமை மீறல்கள் மற்றும் போர்க்குற்றங்களில் ஈடுபட்ட குற்றவாளிகள் மீது பிரித்தானிய அரசாங்கம் எடுக்கவுள்ள நடவடிக்கை தொடர்பில் தொழிற்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரான உமாகுமரன் வினவிய போது இந்த உறுதிமொழியை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கண்டி மாவட்டத்தில் உடதும்பர மற்றும் கின்னஸ்கிரிய ஆகிய பகுதிகளில் பெய்த கனமழையை தொடர்ந்து கின்னஸ்கிரியவில் ஏற்பட்ட மண் சரிவில் 3 பேர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை இந்த அனர்த்தம் இன்று இடம்பெற்றதாகவும் கூறப்படுகிறது. பிரதேச மக்கள் காயமடைந்தோரை மீட்டு இருவரை உடுதும்பர வைத்தியசாலையிலும் மற்றொருவர் கண்டி தேசிய வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அந்த பகுதிகளில் இன்னும் மண் சரிவு ஏற்படக்கூடிய அபாயம் உள்ளதால் அப்பகுதிகளில் வசிப்போர் தற்காலிகமாக தங்குமிட முகாம்களுக்கு உடனடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். குடியிருப்பாளர்கள் மற்றும் தற்காலிக முகாமில் இருந்தவர்கள் அனைவரும் மற்றொரு பாதுகாப்பான இடத்துக்கு மாற்றப்பட்டதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பிரதிப்பணிப்பாளர் இந்திக ரணவீர தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.